வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்தில் ஆடு மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற அந்த நிகழ்ச்சி புரியும். ஏன்னா ஆடுகளை பட்டியிலேருந்து கழட்டி விட்டாங்கன்னா பசியோடு இருந்த ஆடுகளுக்கு அது உணவாக இருக்கிற புல் எது, விஷப்புல் எதுன்ற அது தெரியாது. வேகமாக ஓடி போய் முதல்ல எது கிடைக்குதோ அது பசியை குறைக்கிறதுக்காக அது போய் எது வேணாலும் சாப்பிடும். அந்த வகையில் ஆமணக்கு, அதாவது விளக்கெண்ணெய் தயார் பண்ணுற, விளக்கெண்ணெய் எடுக்கிற அந்த ஆமணக்குங்கிற அந்த செடியில் இருக்கிற இலையும் ஆட்டுக்கு ஆரம்பத்தில் சுவையாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு பின்னால் அதை சாப்பிட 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 தான் தெரியும் அதில் விஷப்பூச்சிகள் நிறையா இருக்குது. அது உணவு குழாயில் சிக்கி அந்த ஆடு இறந்தே போயிடும். அப்படித்தான் கம்ருதீனுங்கிற அந்த ஆமணக்கு செடியை தான் இப்போ பார்வதிங்கிற ஆடு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கு. இந்த கம்ருதீனோட தொடர்பு இருக்கிறது பார்வதிக்கு இந்த பிக்பாஸ் வீடு மட்டும் இல்லை, வெளியில் போனாலுமே பார்வதிக்கு ஆபத்து தான். கம்ருதீன் வந்து ஒரு யதார்த்த மனுஷனே கிடையாது. சூழ்நிலைக்கு தகுந்தபடி தன்னை மாற்றிக்கிற ஒரு கேரக்டர். அதாவது இவ்வளோ சம்பவம் நடந்த பின்னாலும் ரெண்டு பேரும் இன்னும் அங்கே இருக்கிற போட்டியாளர்களே அருவருக்கிற அளவுக்கு அங்கே நடந்துக்கிறாங்க. ஆனால் எல்லா கேமராவும் அவங்கள பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. பிக் பாஸ்ன்னு ஒருத்தர் அதை பார்த்துட்டு தான் இருக்கார். இந்த நாளையிலேருந்து திரு விஜய் சேதுபதியும் அவங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்டு மறுபடியும் பூசி மொழுகி மறுபடியும் அவங்கள பிக் பாஸில் விளையாடத்தான் வைக்க போகிறாங்க. இது வந்து பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கே நல்லதில்லை. இவங்க ரெண்டு பேருக்கு அவங்க இன்னும் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறது பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கே நல்லதில்லை. அவங்கள என்னைக்கு வெளியேற்றுறாங்களா அப்போது தான் இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சி மேலே இருக்கிற இந்த கருப்பு கரை மறையும். அந்த அளவுக்கு கேவலமாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது நல்லதில்லை. நன்றி.